வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை பண்டிதரே தான். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பூங்குடியில் பூபதி என்ற பிராமண இளைஞன் இருந்தான். சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்து உற்றார் உறவினர் என யாரும் இல்லாமல் ஊரார் வீட்டில் கிடைத்ததை உண்டு காலம் கழித்து வந்தான். அதற்காக அவன் புரோகிதர் போல பணிபுரிந்தான். அதில் கிடைத்த பணத்தை சிறிது சிறிதாக சேர்த்து வரலானான். சிறு வயதிலிருந்தே அவனுக்கு இலக்கியம் கற்பதில் ஆர்வம் இருந்தது. ஊரிலிருந்த பண்டிதர்களிடம் கற்று கவிதை புனையும் திறனும் பெற்றுவிட்டான். அவன் குரல் வளமும் பெற்றிருந்ததால் தான் இயற்றிய கவிதைகளை பாடி மகிழ்ந்தும் வந்தான். ஒரு நாள் வெளியூரிலிருந்து வந்த கவிஞர் ஒருவர் அவனது கவிதைகளை கேட்டுவிட்டு, தம்பி, இசை பாடுபவனின் இசையும் கவிஞனின் கதையும் தக்க ஆதரவு பெறாவிட்டால் அவற்றிற்கு மதிப்பே இல்லை. உன் திறமை வெளிப்பட நீ மன்னனை அணுகி அவனது தர்பாரில் பண்டிதர் பதவியை பெற வேண்டும். எனவே நீ தலைநகருக்கு போய் அதற்கான முயற்சி செய் என்றான். அந்த கவிஞர் கூறியபடியே தலைநகருக்கு போய் மன்னனின் தர்பாரில் உத்தியோகம் பெறுவது என்ன பூபதி தீர்மானித்துக் கொண்டான். தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் தலைநகரை நோக்கி சென்றான். தலைநகரை அடையும் முன் ஒரு கிராமத்தை அடைந்தான். அங்கு உணவு விடுதியோ அல்லது சத்திரமோ இருக்கிறதா என்று விசாரிக்கலானான். அப்படி அவன் ஒரு பிராமணரிடம் விசாரித்த போது அவனை பற்றிய விவரங்களை கேட்டு அறிந்து கொண்ட அவர், பூபதி, நீயோ பிராமணன், என் வீட்டிற்கு வா, அங்கு சாப்பிட்டு இளைப்பாரி விட்டு நாளை தலைநகருக்கு போகலாம் என்று கூறி அவனை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கு அந்த பிராமணனின் கிழ தந்தை இருந்தார். அவரும் பூபதியிடம் கேள்விகளை கேட்டு அவனது குடும்பத்தை பற்றி தெரிந்து கொண்டு, பூபதி, நீ எங்களுக்கு ஒரு வகையில் உறவினனே, இந்த ஊரிலேயே இரு, நான்கு வீடுகளில் புரோகிதம் என்று போனாலே உனக்கு வேண்டியது கிடைக்கும் என்றார். அதற்கு அவன் பதில் சொல்ல போகையில் அக்கிழவனின் பேத்தி ஈஸ்வரி அங்கு வந்தாள். அங்கு தன் தாத்தாவுடன் ஒரு இளைஞன் இருப்பது கண்டு வெட்கத்துடன் தாத்தாவை பார்த்து, தாத்தா, சாப்பிட வாருங்கள், அப்பா அழைத்து வர சொன்னார் என்றாள். அப்போது அவர், ஈஸ்வரி, இவன் பெயர் பூபதி, இவன் பெயர் பூபதி, இவன் ஒரு கவிஞன், நன்கு படித்த பண்டிதர் என்றார்.
அவளும் சிரித்து கொண்டே, அப்பா இவரை பற்றி விவரமாக சொன்னார். மன்னரின் தர்பாரில் இப்போது மூன்று பண்டிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் பகலிலும் மற்றவர் மாலையிலும் மூன்றாம் அவர் இரவிலும் மகா பண்டிதர்கள். இவர் எந்த பொழுதில் எப்படிப்பட்ட பண்டிதராம் என்று கேட்டாள். அதை கேட்ட பூபதி சிரித்தவாறே, நான் இன்னும் எல்லா வேளைகளையும் எதிர்பார்த்து இருப்பவனே. நீங்கள் கூறிய அந்த மூன்று பண்டிதர்களிடமிருந்து பாராட்டுதல்களை பெற்றாலே நானும் குறிப்பிட்ட வேளை பண்டிதர் என்று பெயர் பெற முடியும் என்றான். இந்த உரையாடலை மன்னனின் ஒற்றர்கள் கேட்டார்கள். இது ஏதோ சதிகாரர்களின் ரகசிய தகவல் என எண்ணி அவர்கள் தாம் கேட்டதை அப்படியே மன்னனிடம் கூறினார்கள். மன்னனும் அதற்கு பொருள் என்ன என்று தெரிந்து கொள்ள தன் தர்பாரிலுள்ள மூன்று பண்டிதர்களை அழைத்து ஒற்றர்கள் கேட்ட உரையாடலை கூறி அதன் பொருள் என்ன என்று அவர்களிடம் கேட்டான். பண்டிதர்கள் மூவரும் அது கேட்டு ஆத்திரமடைந்து, அரசே, அறிவற்ற அற்பங்கள் கூறுவதற்கு எல்லாம் என்ன பொருள் இருக்கிறது? அந்த பெண் ஈஸ்வரியும் பூபதியும் எங்களை திட்டி அவமானப்படுத்தியுள்ளார்கள். பகல் பண்டிதர் என்றால் சூதாடி என்றும், மாலை பண்டிதர் என்றால் திருடர் என்றும், இரவு வேளை பண்டிதர் என்றால் பிற பெண்களை நாடுபவர் என்ற பொருளில்தான் கூறியிருக்கிறார்கள் என்றனர். மன்னன் மறுநாள் பூபதியையும் ஈஸ்வரியையும் தன் தர்பாருக்கு வரவழைத்தான். அவர்களது உரையாடலின் பொருளை பண்டிதர்கள் தம்மை திட்டினார்கள் என்று குற்றம் சாட்டியதை கூறி, இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? கற்றறிந்த பண்டிதர்களை இப்படி கேவலப்படுத்தியதற்காக உங்கள் இருவரையும் ஏன் தண்டிக்க கூடாது என்று கேட்டான். அது கேட்டு பூபதியும் ஈஸ்வரியும் கலந்து பேசிய பின் பூபதி அப்பண்டிதர்களை பணிவுடன் வணங்கி, பண்டித மணிகளே, ஒருவேளை நீங்களே உங்கள் குறைபாடுகளை வெளிப்படுத்திக் கொண்டீர்களோ என்னவோ, இது எனக்கு தெரியாது. எங்கள் உரையாடலின் பொருள் நீங்கள் கூறியதே அல்ல. சூதாடி பல இன்னல்கள் பட்ட பாண்டவர்களின் மகாபாரதத்தை கூறுபவர் பகல் பண்டிதர். சீதையை அபகரித்து கொண்டு போன ராமண கதையை கூறுபவர் மாலை வேல பண்டிதர். கோபிகைகளுடன் லீலைகள் புரிந்த ஸ்ரீ கிருஷ்ணரின் கதையான பாகவதத்தை கூறுபவர் இரவு பண்டிதர். இவ்வாறு மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் பாகவதத்தையும் மக்களுக்கு விளக்கி கூறுபவர்கள் இந்த மூன்று பெரும் பண்டிதர்கள் என்ற பொருளில்தான் நாங்கள் பேசிக்கொண்டோம். இத்தகைய பண்டிதர்கள் என்னை பாராட்டினாலே நான் புகழ் பெற முடியும் என்று நானும் கூறினேன் என்றான். பூபதி கூறிய விளக்கம் கேட்டு அந்த மூன்று பண்டிதர்களும் மகிழ்ந்து போய், நாங்கள் மனதில் ஏற்பட்ட பொறாமை காரணமாக உங்களது உரையாடலுக்கு விபரீதமான பொருளை கூறினோம். நீங்களோ எங்களை எந்தெந்த இலக்கியங்களில் புலமை பெற்றவர்கள் என்பதை எடுத்து கூறியிருக்கிறீர்கள். உண்மையிலேயே நீங்கள்தாம் மாபெரும் பண்டிதர். உங்களை மனதார வாழ்த்துகிறோம் என்று கூறினார்கள். மன்னனும் பூபதிக்கு ஏராளமான பரிசுகள் கொடுத்து தன் தர்பாரின் பண்டிதராகவும் நியமித்து விட்டான். இதற்கு ஒரு மாதத்திற்கு பின் பூபதிக்கும் ஈஸ்வரிக்கும் திருமணம் இனிதே நடைபெற்றது. பூபதி காலை, நண்பகல், மாலை, இரவு நான்கு வேளை பண்டிதர் என்ற புகழை பெற்றான்.
குட்டிக்கதை. பெரிய வாயாடி. ஒரு ஊரில் ஒரு பிராமணரும் அவர் மனைவியும் வாழ்ந்து வந்தனர். மிகவும் ஏழ்மையான நிலையில் இருந்தனர். அவர் புரோகிதர் வேலைக்கு செல்வார். அந்த வேலை கிடைக்காத போது சமையல் வேலை பார்ப்பதும் உண்டு. அவர்களுக்கு குழந்தை இல்லை. அவருடைய மனைவி பெரிய வாயாடி. யாரிடமாவது ஏதேனும் பேசி வம்பளத்து கொண்டிருப்பாள். அதனால் அவளுடன் யாருமே பேசுவதில்லை. கணவனும் மனைவியும் அந்த ஊரிலிருந்து அடுத்த ஊருக்கு வந்து சேர்ந்தனர். அவளுடைய குணத்தை தெரிந்து கொண்டதால் அடுத்த வீட்டில் வசிப்பவர்கள் எதிர் வீட்டில் இருப்போர் எவருமே அவளுடன் பேசுவதே இல்லை. இரண்டு மூன்று மாதங்களில் அந்த ஊர் அவளுக்கு பிடிக்கவில்லை. வேறு ஊருக்கு போவோம் என்றாள் கணவனிடம். இந்த ஊருக்கு வந்து இரண்டு மூன்று மாதங்கள் தானே ஆகிறது, எதற்காக வேறு ஊருக்கு போக வேண்டும் என்றார் அவர். இந்த ஊருக்கு வந்ததிலிருந்து ஒருவரும் பேசுவதில்லை, ஒரு சண்டையும் கிடையாது, எனக்கு பொழுது போகவில்லை என்று சலிப்படைந்தாள். மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டு இருவரும் புறப்பட தயாரானார்கள். திண்ணையில் உட்கார்ந்தனர். சிறிது நேரம் கழித்து மூட்டையை எடுத்து தலையில் வைத்தார் அவர். அப்போது எதிர் வீட்டில் இருந்தவள் அவர்களின் மூட்டை முடிச்சுகளை பார்த்ததும், தொலைந்தது சனியன் என்றாள். அவள் சொன்னது அவள் காதில் விழுந்தது. வந்தது சண்டை. மூட்டையை கீழே வையும் என்றாள் அவள். ஊருடன் கூடிவாள் என்பது பழமொழி.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.